Thiruvallur மாவட்டம் நந்தியம்பாக்கத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் நந்தியம்பாக்கம், வல்லூர், கொண்டக்கரை, வெள்ளிவாயல், சாவடி, சுப்பாரெட்டிப்பாளையம், மேலூர் உள்ளிட்ட ஊராட்சிகளில் இருந்து பொதுமக்கள் தங்கள் பிரச்சனைகள் குறித்து மனுக்கள் வழங்கினர். ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை, மருத்துவத்துறை, காவல்துறை, வேளாண் துறை உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் உடனடியாக தீர்வளிக்கும் வண்ணம் முகாமில் பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றனர். நந்தியம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் கலாவதி நாகராஜன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மீஞ்சூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் அத்திப்பட்டு ஜி ரவி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நடராஜ், குமார், மேலாளர் தோஜே லீல் பிரசாத், மின்சாரத்துறை மேலூர் மின் நிலைய உதவி செயற்பொறியாளர் சுரேஷ், காங்கிரஸ் நிர்வாகிகள் ரவிசங்கர், மகி, அத்திப்பட்டு புருஷோத்தமன் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் உள்ளிட்ட பிரதிநிதிகள், அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தனர்.